எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? என்ன சுவாமி சொல்கிறீங்க? குரு பகவான் ஏதோ 9ஆம் இடத்துல இருந்தார், நல்லா இருக்குது நல்லா இருக்குது. எல்லா துளாராசிக்கும் ஒரு விடுப்புகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, உயர்ந்த வாழ்க்கை வருகின்றது என்று சொல்கிறதுக்கான காலம் என்றால் நீங்கள் இதை நினைவுபடுத்திங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், விடுமுறை மாற்றம், வேலைக்கான அமைப்புகள் என்னென்ன இருக்குதோ இந்த அக்டோபரில் நிறைய விஷயங்கள் மாக்கிறதுக்கு முதல்ல துளாராசி உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் நிறைய விஷயங்கள் விடுபட்டு போச்சு பாருங்கள், அதெல்லாம் கிடைக்க போகுது. விடுபட்ட விடுபட்ட எல்லாத்துலேயும் விட்டுட்டுங்க, நான் தோத்துட்டுங்க தோத்துட்டேன்னு சொன்னவங்கெல்லாம் இப்போ வேறு லெவலில் போய் நிற்க போகிறாங்க. பணிவிடை சாய்ந்த காலம் எல்லாம் சென்று இனி பணிவிடை செய்யறதுக்கு நம்மளுக்கு பணிவிடை செய்யறதுக்கான ஆளுங்க இருக்க போகிறாங்க. இது வரைக்கும் நாம் தேடி தேடி போய் பணிவிடை செஞ்சோம். இந்த காலமெல்லாம் மாறப்போகுது. நாம் பணிவிடை செய்கின்ற அமைப்புகளில் இருந்து நாம் மாறி நம்மளுக்கு பணிவிடை செய்யறதுக்கான காலம் வரப்போகுது. உயர்ந்த புகழ், உயர்ந்த சேர்க்கை, உயர்ந்த உள்ளம், என்னென்ன உங்களுக்கு கிடைக்கலைங்க அதெல்லாம் கிடைக்கும். இந்த அக்டோபர் மாதமே சிறப்பினை தருகின்ற மாதம். சொன்னாருங்க அந்த ஜோசிகார் சொன்னார் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாம் தோன்றும். ஐயா ராசி அதிபதி 12ஆம் இடத்துல நீச்சகதி பெறுவார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவரோட பார்வை சுபர் என்று சொல்லக்கூடிய சனி பகவானி, அதாவது பாதகம் செய்கின்ற சுபராக மாறி நம்மளை பார்ப்பார். நீச்சமாக இருந்தவர் கூட நீச்ச பங்கத்தை ஏற்படக்கூடிய காலம். புதன் பகவான் நம்ம 12ஆம் அதிபதியை நம்ம ராசிக்குள்ளே இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதெல்லாம் நீச்சத்தை எதுவும் கொடுக்காது. நம்ம அறிவை கொண்டு இந்த நேரத்தில் வேலை செய்து வெற்றி பெறுவோம். நம்மளுக்கு 9ஆம் அதிபதி அவரே தான். செவ்வாய் பகவான் நம்ம ராசிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எந்த தொந்தரவு 28ஆம் தேதிக்கு அப்புறம் தான் இடம் மாறுவார். அப்பொழுது ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய 78க்கு அப்புறம் நம்மளுக்கு செல்வங்கள் குறையே இருக்காது, தைரியமாக போகலாம், முன்னேற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். துளாராசிக்கு இந்த செவ்வாய் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பூமி, மனை, மோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, மருத்துவம், போலீஸ் இலாக்கா, இந்த மாதிரி விஷயத்தில் யாருன்னா இருந்து நான் வேலைக்காக தேடிட்டுருக்கேன் ஐயா, நான் ரொம்ப போராடிட்டு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை திருமணம் சார்ந்த உறவுகளிலிருந்து எல்லாத்தையுமே திடீர்னு கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் முழுமை பெற்று காணப்படும். லாக் பண்ணி இருந்தவங்களாம் இப்போ லாக்கப்பில் இருந்தவங்களும் மொத்த பேருமே வெளியே வந்துட்டு இருப்பாங்க. மேக்ஸிமம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் யாருன்னா மாட்டியிருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் வெளியே வரத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நம்மளுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லது கொடுக்கும். துலாவை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் சிறப்பினை தரும். எப்பா ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் சாமி நான் வெளியே வரேன் அப்படின்ற வார்த்தை இப்பொழுது வரப்போகுது. நாம் செய்கின்ற வேலைக்கான முக்கியத்துவம் கொடுக்க போது நமக்கு உயர்வான இடத்துல உட்கார வைக்க போகுது. நாம் பார்க்கின்ற வேலைக்கான அமைப்பை கொடுக்க போது நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. என்னென்ன சொல்லலாமோ அதை அனைத்துமே சொல்லலாம் இந்த நேரத்தில்.
ஐயா குரு பகவான் அதே 10ஆம் தேதி தான் நீச்சகதி பெறுகின்ற சுக்கிர பகவான் நீச்ச பெறுகின்ற காலம் தான் குரு பகவான் உச்சம் பெறுகின்றார். பாதகம் பெறுகின்றவர் உச்சம் பெறுகின்றார். அதுவும் எந்த இடத்துல? அதே 10ஆம் இடத்துல. எவர் நம்மளுக்கு பாதகம் செய்கின்றாரோ பாவிகள் என்று சொல்கிறோம் இல்லை, நம்மளுக்கு பாவி என்று சொன்னால் குரு பகவான் தான். அவர் உச்சம் பெறுகின்ற காலங்கள் யோகத்தை தரும். எப்போ எப்போ பாவ கிரகங்கள் நம்மளை பார்க்குதோ அப்போல்லாம் யோகத்தை தரும். சனி பகவான் யோகாதிபதி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ குரு பகவானும் யோகாதிபதியாக மாறப்போகிறார். வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வருமானத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கடனுக்காக எதிர்பார்த்திருந்த நாம் கடனை கட்டு போகலாம். வாங்கின கடனை கொடுக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டை விற்றுட்டு நம்ம வீடு சேல்ஸ் ஆகாமல் வீடு சேல்ஸ் ஆகிடும். இடம் சேல்ஸ் ஆகலன்னா அந்த இடம் சேல்ஸ் ஆகும். கை நிறைய ரூபா சம்பாதிக்கிற காலம். இதுவரையும் மறக்க முடியாத விஷயம் இருந்ததுன்னா அதெல்லாம் மாற்றி அமைச்சிருவீங்க. தேவையில்லாத விஷயங்களை நாம் மேற்கொண்டிருந்தால் அதெல்லாம் விட்டு தூக்கி போட்டு நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு போக போகிறீங்க. ரொம்ப அதிகப்படியான அழுத்தம் சம்பாரிச்சிருந்தால் அழுத்தத்தெல்லாம் குறைச்சிட்டு குறைவான மதிப்போடு நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்த போகிறீங்க. திருமணம் சார்ந்த உறவுகள் கைகூடக்கூடிய காலம். திருமண பந்தம் நிறைவேறும். சூரியன் பகவான் நம்மளை ராசிக்கு நீச்சகதி பெறுவார். 15 தேதிக்கு அப்புறம் சூரியன் நம்ம ராசிக்குள்ளே வருவார். அப்போவே மன அழுத்தம்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். 11ஆம் அதிபதி நம்ம ராசிக்குள்ளே வரும்பொழுதே மன அழுத்தங்கள் குறையக்கூடிய காலம் ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனை நம்ம எல்லாத்தையும் தூக்கி போட்டு விடுங்க, தேவையில்லாத வேணாம், அந்த விஷயம்லாம் நம்மளுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவீங்க. காலகாலத்தில் இருந்து வந்த பிரச்சனை காலம் காலமாக இருக்குதுங்க ஐயா. இந்த எங்கள் குடும்பத்தில் வந்த நாள்லேருந்தே கஷ்டத்தெலாம் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் நிறைய பேருக்கு மாறப்படும். சுக்கிர பகவான் நீச்சகதி பெற்று அவரும் வெளியே வந்துடுவார். கடைசி தேதியில் மாறி வரக்கூடிய காலம் ஏற்பட போது அப்போவே உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கும். திருமண பந்தம் உறவுகள்லாம் தேடப்போகுது. குழந்தை பேர் சித்திக்க போகுது. முதல் விஷயமே நல்ல விஷயமே குழந்தை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஐயா. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? படிச்சுட்டோம், படிச்சுட்ட பிறகு வேலை கிடைக்கணும். வேலை வாய்ப்புகள் அரசாங்க தரப்பு உத்தியோகமாக கூட நம்மளுக்கு சுய வேலை வாய்ப்பாக கூட சொந்த தொழிலாளர் என்ன எதுவாக இருந்தாலும் இப்போ தைரியமாக செய்வீங்க சார். அதில் எந்த விதமான தடையே கிடையாது. உங்களுக்கான அமைப்பே இப்போ தான் கிடைக்குது. துளாராசி துளாராசின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறவங்களாம் எப்போ வரும்னா இப்போ தான் இது அதுக்கான அமைப்பே இப்போ தான். வேகம் எடுக்கக்கூடிய காலம், உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெரிய ஏற்றி வைக்கின்றதுக்கான அமைப்பு, தூரதேச பயணம் எல்லாமே ஒரு சக்ஸஸ் தருகின்ற ஆன்மீக பயணம் எல்லாமே கிடைக்கும். இந்த மாதம் போய் பாருங்கள், அவங்க ஆன்மீகம் சிந்தனையில் பெரிய லெவலில் இருப்பாங்க. ஒரு 5 தேதிக்கு அப்புறம் ஆன்மீகவாதியாக மாறிடுவாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த தடுக்கிட்டு ஓடுறதுக்கான காலமாகவும் மாற்றிடுவார். இப்போ ஒரு கிரகம் அல்ல, 2 கிரகம் அல்ல, 3 கிரகங்கள், 4 கிரகங்கள் ஒரே நம்மளுக்கு ஃபேவரான அமைப்பில் இருக்கும்போது உங்களுடைய பாவகங்கள் அனைத்தும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
குழந்தை சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. அவங்க உடல் நலத்தில் அக்கறை எடுத்தணும், அவங்க மனநிலையிலும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். தந்தையார், நம்ம தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்களுடைய ஸ்தானம், நம்ம தாத்தா பாட்டி பெரியவங்க யாருன்னா இருந்தால் அவங்க உடல்நலத்திலையும் இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கணும் ஐயா. ஐயா நீச்சகதி பெறுவது தவறில்லை, உச்சம் பெறுவது தான் தவறு. நீச்சகதி பெறுவது தவறே கிடையாது, பரவாயில்லை. 4 நாள் உடம்பு சரியில்லைனா கூட பரவாயில்லை, மாற்றிக்கலாம், உடம்பு மாத்திரை கத்திர போட்டு ஊசி ஊசி போடலாம். ஆனால் உச்சம் என்பது பெரிய புகழை கொடுத்து மேலந்து கீழே தள்ளிடுது. ஒரு மனிதனின் வாழ்வில் உச்சம் பெறுகின்ற அமைப்பு கொஞ்ச நாள் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் மேலேருந்து கீழே வந்துட்டால் திருப்பி எழுந்துக்க முடியாது. ரொம்ப உயரத்துக்கு போயிட்டேன், கடற்கடக்கடன்னு உயரத்துக்கு போயிட்டேன், அப்புறம் திரும்பி பார்க்குறேன் எந்த இடமும் காணல, எதுவும் நிரந்தரம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் மாறி போச்சு. வாழ்க்கையை புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். என் வாழ்க்கையில் இந்த மாதிரி 2025 நடந்தால் மாதிரி எந்த நிகழ்ச்சியும் நடக்கக்கூடாது சாமி அப்படின்னு சொல்கிறது. ஆரம்ப நாள்லேருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களாம் இப்போது இனி கஷ்டத்துலேருந்து விடுபடுவாங்க. துளாராசிக்காரங்க 80% ஒரு 30 வருஷமாக கஷ்டப்படுறவங்களுக்கு இப்போ ஒரு மாறுதல் கிடைக்கக்கூடிய காலம். ஒரு 25 வருஷமாக கஷ்டப்படுறவங்களும் மினிமம் 80% சொல்லப்போனால் இவங்களுக்கெல்லாம் இப்போ மாற்றங்கள் தெரிகின்ற காலமாக இந்த அக்டோபர் மாதம் நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். நிறைய கொடுத்ததையா, ஆனால் எதுவுமே இல்லாமல் பண்ணிடுச்சுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய அமைப்புகள் உண்டு. தேவையில்லாத விஷயத்தை எடுத்து நடத்தவங்களுக்கும் இப்போ அமைப்புகள் உண்டு. தேவையில்லாத எண்ணம், தேவையில்லாத வார்த்தை, தேவையில்லாத ஸ்பீச்சு பேசினவங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தண்டனை காலமெல்லாம் கொடுத்துருக்கோம். அடுத்தவருடைய பிணி தீர்க்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா துளாராசிக்கார். அடுத்தவருடைய சொந்தங்களையும் நம் குடும்பத்தினுடைய சொந்தங்களையும் பாராட்டுறவங்க யாரானா துளாராசிக்கார். நட்பு என்று சொன்னாலும் துளாராசிக்காரர். ஏழாம் அதிபதி அல்வா காலபுருஷ, வெளி வட்டார புகழ் எல்லாமே, நட்புகள் எல்லாருமே அவங்கள உயர்வாக வச்சுருப்பாங்க. உயர்வினை தருகின்ற அமைப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். இப்போ இனிமேல் வர்றதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் தான், எதுவும் மைனஸே கிடையாதுங்க. ஒரே சொல்லப்போனால் துளாராசி ஒளிரும் ஒளிரும் ஒளிரும். இந்த அக்டோபர் மாதம் நிரந்தர வைப்பு தொகையை வச்சு பார்க்குறவங்க யாரானா துளாராசிக்காரர். ஆன்மீகம் பயணங்கள் வெளியூர் போவாங்க. வெளியூரோ வெளிநாடு போகிறதுக்கு இது வரைக்கும் ப்ரோக்ராமே இல்லைன்னா கண்டிப்பாக எடுப்பாங்க. அரசாங்கம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுக்கு ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் கேட்குறதுக்கு என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் மொத்தமே கிடைக்கும். அரசியல் வட்டாரத்தில் இல்லைன்னா அரசியல் வட்டாரம் நம்மளை தேடி வரும். அரசாங்க புகழ் இல்லை என்றால் அரசாங்க புகழை பெற போகிறீங்க. அரசாங்க வேலைக்காக காத்திருந்தால் இந்த காவல் வேலை, டாக்டர், நர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒரு பெனிஃபிட்டான விஷயம் என்று சொன்னால் இது அக்டோபர் மாதம் சிறந்த மாதமாக திகழும். வேலை, வேலைக்கான தொழில், தொழிலுக்கான அமைப்பு, உயர்வினை தருகின்ற பதவி, ப்ரொமோஷன், வேலை இழந்தவருக்கு திரும்பி ப்ரொமோஷன் கிடைக்கிறது.
ஐயா நான் சஸ்பெண்ட் ஆகிட்டேன், எனக்கு அந்த வேலையை திருப்பி கொடுக்குமா கொடுக்காதான்னு தெரியல, என் அரியர்லாம் எனக்கு கேன்சலே அப்படி, என்னை லட்சரை கூட எடுத்து பார்க்கலாம், அதெல்லாம் இதெல்லாம் மாற்றி வச்சிடும். நற்பணிகள் செய்கின்ற இறைநாட்டத்தோடு நாம் நற்பணி செய்யறதுக்கான பாக்கியமெல்லாம் கிடைக்க போகுது. இந்த அக்டோபர் மாதம் சிறந்த மாதமாக விளங்கும். தந்தையார் உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க ஐயா. தந்தையார் உடல் நலத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். ஒரு 15 தேதிக்கு அப்புறம் ஒன்றும் தொந்தரவு கிடையாது. அதுக்கப்புறம் எல்லாமும் உங்களுக்கு துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் தருகின்ற அமைப்பாக மாறப்போகுது. இந்த வக்கரகதி காலம் இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடையாது. உங்களுக்கு எல்லாமே இனிமேல் இந்த வக்கரகதி காலத்தில் தான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எது எது கிடைக்காம போச்சோ அதெல்லாம் அவ்வளோ வேகத்தை கொடுக்கும். இதிலே தெரிஞ்சுக்கலாம், நாம் பிறங்கும் பொழுது வக்கரத்தில் தான் நாம் பிறந்திருக்கிறோம். இல்லை நம்ம கிரகங்கள் நம்மளை கிரகங்கள் சாரத்திலால் நம்மளுக்கு ஆட்கொள்ள இருப்போம். எதுவுமே பெனிஃபிட்டான ஒரு நல்ல அமைப்புகள் கிடைக்கல, இனிமேல் கிடைச்சிடும். தொடர்ச்சியாக வந்த வண்ணமும் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற ஒரு உலக புகழ் உச்ச புகழை அடையக்கூடிய காலம் நம்மளுக்கு நெருங்கி வந்துவிட்டு. உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மறந்துட்டீங்க. சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வீடு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வீடு விற்காமல் இருந்தாலும் சரி, வீடு வாங்கலனாலும் சரி, இனிமேல் வாங்கிறதுக்கான பாக்கியம் நம்மளுக்கு நம்ம பேரில் ஒரு வீடு இருக்கணும். அந்த எண்ணமெல்லாம் உருவாக போகுது. குடும்ப வாழ்க்கையில் குடும்ப சுமையில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே விலகிடும். 100% நன்மையை தருகின்ற அமைப்பை தருவது இந்த துளாராசிக்கு அக்டோபர் மாதம் சிறப்பினை தரும். உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனை, சில பேருக்கு அடிவயிறு பிரச்சனை, குழந்தை பிறக்காமல் இருக்கக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் மாற்றிடும். The good time start now அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை அக்டோபர் மாதம் துளாராசிக்கு ஆரம்பிக்கின்ற காலமாகும். முழு மனதோடு நம்ம வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நற்காரியங்களை செய்யறதுக்கான எண்ணம் தோன்றும். குடும்பம் வீட்டை விட்டு வெளியேறினவங்க இப்போ நல்ல வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டி திருமண வாய்ப்புகள் தேடி வரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.